வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு உங்களுக்கு பிடிச்ச சூப்பர்வான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். நடிகர் சூர்யாவின் நாற்பத்தி நான்காவது படத்தை இயக்குனர் கார்த்திக் சுப்பராஜ் இயக்குகிறார். இந்த படத்தை சூர்யாவின் டூடி மற்றும் கார்த்திக் சுப்பராஜின் ஸ்டோன் பெஞ்ச் நிறுவனங்கள் இணைந்து தயாரிக்கின்றன. இந்த படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைக்கிறார். இந்த படத்துல சூர்யா வந்து ரெட்டை வேடங்கள்ல நடிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதுல சூர்யாவுக்கு ஜோடியாக யார் நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா பூஜா ஹெக்டே நடிக்க இருப்பதாக தெரிவித்திருக்கிறாங்க. இந்த படத்தின் தொழில்நுட்ப கலைஞர்கள் விவரம் சமீபத்துல அறிவிக்கப்பட இருக்கிறதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில சூர்யாவின் நாற்பத்தி நான்காவது படத்தின் படப்பிடிப்பு குறித்த தகவலை இயக்குனர் கார்த்திக் சுப்பராஜ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் சூர்யாவின் நாற்பத்தி நான்காவது படத்தின் படப்பிடிப்பு ஜூன் மாதம் துவங்கும் என்று தெரிய வந்துள்ளது. முதற்கட்டமாக அந்தமானில் துவங்கும் படப்பிடிப்பில் சூர்யா நாற்பத்தி நான்கு படத்தின் சண்டை காட்சிகள் படமாக்கப்பட உள்ளன. இதற்காக அங்கு பிரம்மாண்ட செட் போடப்படுகிறது. சரி, இது பற்றிய உடனுக்குடன் செய்திகள் அறிந்து கொள்ள தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.